உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
ஏசாயா 40வது அதிகாரம் அதனுடைய 31வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் வாழ்க்கையிலே எனக்கு எதுவுமே நடக்கவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போய், கலங்கி போய், மனம் நொந்து களைப்படைந்தவர்களாய் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்துத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. காத்திருக்கிற தேவ பிள்ளையே, என் வாழ்க்கையிலே எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கண்ணீர் வடித்து கலங்கி போய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, காத்திருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்கள் புது பலனை பெற்றுக்கொள்ளும்படி உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். இதுவரை காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் தளர்ந்து போய் பலன் குன்றி போய் உங்க வாழ்க்கையே தள்ளாடுகிற நிலைமையில இருக்கலாம். எத்தனையோ பேருக்கு அற்புதம் நடக்கிறது, எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயம் செய்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில மட்டும் அதிசயம் நடக்கவில்லையே, அற்புதம் நடக்கவில்லையே, எத்தனை நாட்களா நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறேன், கலங்கி போயிருக்கிறேனே. என் வாழ்க்கையில என்னை பலப்படுத்துகிற தேவன், என் சோர்வுகளை மாற்றுகிற கர்த்தர் காத்திருக்கிற என் வாழ்க்கையில எனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய மாட்டாரா என்று சொல்லி ஏங்கி போய் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களை பார்த்துத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை ஆண்டவர் பலப்படுத்த போகிறார். பலப்படுத்துவேன் என்று சொன்னால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்துல, காத்திருக்கிற காரியத்துல, எனக்கு இது நடக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற காரியத்துல உங்களுக்கு அதிசயம் செய்து உங்களை ஆண்டவர் பலப்படுத்த போகிறார். பலனே இல்லை, சத்துவமே இல்லை என் வாழ்க்கையில அப்படி என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். நீங்கள் புது பலனை பெற்றுக் கொள்ளும்படி கழுகுகளைப் போல உயரே பறக்கும்படி உங்க வாழ்க்கையில அதிசயம் செய்ய போகிறார். நிச்சயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது. எது எது உங்க வாழ்க்கையில தடையா இருக்கிறதோ, எது எது நடக்காம இருக்கிறதோ, எது எது வாய்க்காம இருக்கிறதோ, எது எது உங்க வாழ்க்கையில தள்ளி போய் கொண்டிருக்கிறதோ, காலதாமதமாகி கொண்டிருக்கிறதோ, அதுல எல்லாவற்றிலும் கர்த்தர் அதிசயத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். அதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில இது நடப்பதை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். நிச்சயமாய் நடக்கும். நிச்சயமாய் உங்களுடைய காத்திருப்பு வீணாய் போவதே இல்லை. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து என்று வேதம் சொல்லப்பட்டது போல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எவ்வளவு மாதங்களாக, எவ்வளவு வருடங்களாக, எவ்வளவு நாட்களாக காத்து கொண்டிருக்கிறாங்கப்பா. உங்களுடைய காத்திருப்புக்கு ஒரு முடிவை தேவன் கட்டளையிடுங்க. உங்களுடைய காத்திருப்புக்கு ஆண்டவரே ஒரு அதிசயத்தை தேவன் கட்டளையிடுங்கப்பா. நிச்சயமாகவே இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாய் இவங்களுக்கு அதிசயம் நடக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.